கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தேவையின் பொருட்டு மனம் சஞ்சலம் அஞ்சா தான் வேலை செய்ய முடியும். தேவை தேவை ஏற்படுது, தாகம் ஏற்படுது, அதை எப்படி அடைய போகிறோன்னு மனசு. இங்கே நிறைய புக்கை படிச்சோம்னா எந்த தண்ணி குடிக்கலான்னு வச்சுது. மழை தண்ணி தான் நல்லது. ஏன்னா அதில் பிஹெச் வேல்யூ இல்லை. ஆனால் என்ன பண்ணுறீங்க? தண்ணி நீங்கள் நான் சொன்ன அப்படியே ஒத்துன்னு கம்முன்னு மழை தண்ணி தேர்ந்துக்காதீங்க. உடனே அப்படி கிடையாது. பூமியில் பட்ட உடனே தான் பிஹெச் வேல்யூ வரும், கரண்ட்லாம் அதில் போகும், அப்போ தான் அது நல்லது. அதனால தான் அந்த காலத்தில் எல்லோரும் குளத்துல குளிச்சாங்க. ரெண்டாவது புக்கு, ஓடுற தண்ணி தான் நல்லது. நிலையாக இல்லாமல் இருக்கிறதுனால பாசெல்லாம் பிடிக்காது, எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக ஓடின்னு இருக்குது. அதனால் ஆற்று தண்ணி தான் நல்லது. மழை தண்ணி, குளத்து தண்ணி, இப்போ என்ன தண்ணி கிடையவே கிடையாது. தப்பு அதெல்லாம், அப்படிலாம் குடிக்கக்கூடாது. உள்ளோ போர் கிணறோ அந்த மாதிரியோ ஒரு கந்து தண்ணி குடிச்சோன்னு தானே சொல்லுவாங்க. கிணறு தண்ணி தான் நல்லது. இப்போ அதுவும் போயிடுச்சு, எல்லாம் போர் போட்டாங்க. போர் தண்ணி தான் நல்லது. பாருங்கள், போர் தண்ணி, கிணத்து தண்ணி, ஆற்று தண்ணி, குளத்து தண்ணி, மழை தண்ணி, எந்த தண்ணி குடிக்கலாம்? இவ்வளோ தெரிஞ்சதுனால என்ன ஆயிட்டேன் நான்? இப்போ மனசு சஞ்சலமாயிட்டேன். இப்போ பிரச்சனை எங்கே? தாகம் ஏற்றுது, தண்ணி குடிச்சிருக்கணும் அப்படி தானே. இங்கெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒன்றுமே இல்லாத ஒரு இடம். இங்கெல்லாம் வந்து தண்ணி நிற்கும். சின்ன பகுதியில் சொல்கிறேன். இங்கேருந்து நாங்கள் ரேஷன் கடைக்கு வந்து போவோம். அப்போல்லாம் வந்து பாமாயில் ஊற்றுறாங்க, கரேஷன் ஊற்றுறாங்கன்னா ஒரு பெரிய திருவிழாவாகிடும். ரேஷன் கடையில் லைனில் நிற்கணும். நாங்கள் அந்த மாதிரி திருவிழாவுக்காக இங்கேருந்து நான் வேண்டாம் ஓடி போவோம். நேற்று வாக்கு சீட்டில் கூட புத்தகரம் காலனின்னு போட்டு வச்சுக்கிறான். காலனி ஆளுங்க நாங்கள்லாம். நாங்கள்லாம் யார்? காலனி ஆளுங்க. போனோம்னா தண்ணி இருக்காது. இங்கே வந்து சேறு செம்மண்ணில் தண்ணி நின்றுட்டு இருக்கோம். அந்த துணியை என்ன பண்ணுவோம், அதில் போட்டு எடுத்து புழிஞ்சு குடிப்போம். தாகம் எடுத்துச்சானா, தாகம் பெருசானா என்ன இல்லை, மழை தண்ணி. இது சொன்னாலும் ஒரு தண்ணி குடிச்சிக்கிறேன் நான். இப்போ யூடியூப்பை பார்த்து இப்போ மனசு சஞ்சலப்படுறேன். மனச சஞ்சரே மனசுக்குள் சஞ்சலம். ஏனே சஞ்சலம் இவ்வளோ தெரிஞ்சா என்ன ஆகும்? ஒரு பிள்ளைய பார்த்தேன், பார்த்தோன்னே ஆசையாக இருந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். அப்புறமா அவங்க என்ன ஜாதி, என்ன ஊர், என்ன மதம், என்ன என்ன ஒன்று என்ன ஆகிட்டேன், தோற்று போயிட்டேன். எதனால் எதனால் மனசுக்கு சஞ்சலம் வந்ததே?
தேவையினால இல்லை, தேவையை அடையிறதுக்கு சில வழிகளை நீங்கள் கற்று வச்சுக்கிறீங்க, அதனால. இல்லைன்னா சஞ்சலம் வருமா? வருமா? பகுத்தறிவுன்னா கைட்டி போட்டு சும்மா வாழுங்க. எல்லாத்தையும் ஊரா முட்டு கதையெல்லாம் வச்சு விட்டு என்ன பண்ணுகிறீங்க? என்ன கதையெல்லாம் சொல்கிறானுங்க. அன்புடன் ஒருத்தர் போறாரு, வளமுடன் சொல்றாரு, நலத்துடன் சொல்றாரு, பலமுடன்றாரு. அப்போ உடன்னு போட்டால் மூடனா? வளமுடனுக்கு ஒருத்தர் சொல்றாரு, வளமுடன்னு சொல்லக்கூடாது, வளத்துடன்னு சொல்லணும். என்ன பண்ணலாம்? மாதிரி புதுசு புதுசாக ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க? ஒன்று ஒன்றா நானே கூட புதுசாக எதனா ஒன்று புதுசாக சொல்லுவேன், நீங்கள் எல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு எது எது உங்களுக்கு ஒத்து வருதோ, எது உங்களுக்கு சரியாத செய்யுங்க. மனசு சஞ்சலம் எதனால் ஏற்படுது? ஒன்றும் விட முடியல, இல்லை நாலஞ்சு விஷயம் தெரியும், இதானே பிரச்சனை. அப்படி கிடையாது. தேவையில்லை, தெளிவாக இருங்க. எது எனக்கு தேவை? தாகம் தண்ணி குடிக்கணும், அவ்வளோதான். எந்த தண்ணி பக்கத்தில் இருக்குதோ அந்த தண்ணியை குடிங்க. போர் தண்ணி தான் குடிப்பண்ணு, போர் போட முடியாது நேத்திக்கு. அங்கே என்ன பண்ணியிருப்பாங்க, கவர்மெண்ட்டில் ஒரு பெரிய போரை போட்டு ஒரு இது பம்பு, ஹேண்ட் பம்பு போட்டிருப்பாங்க. அடிச்சுனா பண்ணிட்டு போ, சவுராக இருந்தாலும் குடிச்சிருயா, நாக்கு வட்டிச்சு, ஆமாம், அது புளோரைடு இருக்குது, உள்ளே போய் கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிடும், இப்போ கால்சியம் வந்துடும்னா என்ன ஆகும்? வராது, வந்துடும். எவ்வளோ படிக்கிறியோ அவ்வளோ ஆபத்து, எவ்வளோ தெரிஞ்சுக்கிறியோ அவ்வளோ ஆபத்து. இல்லைன்னா என்ன மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்சுன்னு விட்டுரு. ரெண்டு சந்தர்ப்பம் இருக்குது. ஒன்று என்ன பண்ண, எதையும் தெரிஞ்சிக்காம இரு. இல்லைன்னா என்ன பண்ண, முழுசாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ. இது கொஞ்சம் அரை குறையா நினச்சிட்டு அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்லாம் இல்லை, ஃபுல்லாக நினச்சிட்டு வாழ்ந்து பார், சரியாக இருக்கும். சரியா? மனசில் செஞ்சலாம் எதுக்கே நல்லா புரிஞ்சு வச்சுங்க. அப்படிலாம் கிடையாது. தெளிவாக இருக்க வேண்டியது யார் வேலை? நான் தான். உங்களை நீங்கள் எதன் பொருட்டும் வருத்திக்காதீங்க, துன்பப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. தாகம் வந்தால் தண்ணி குடிங்க, பசியத்தான் சாப்பிடுங்க, சம்பாதிக்கணும்னு நினச்சா சம்பாதிங்க, வசதியாக இருங்க. எப்படி இருங்க? வசதியாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. கவலை தூக்கி விசிறடிங்க. கவலை தூக்கி என்ன பண்ணுங்க? ஆமாம், கவலை எதனா வந்தானா தூக்கி விசிறடிங்க. ஏ எனக்கெல்லாம் அதெல்லாம் ஆகாது போடின்னு. இல்லை நான் சொல்கிறேன், நான் உசுன்றுங்க. அந்த பொம்பளை கிட்ட என்ன சொல், கவலைன்னு ஒரு பொம்பளை வந்தாலும் என்ன பண்ணுங்க, நான் வேலைக்கு ஆக மாட்டேன் சாரின்னே சொல்கிறேங்க. புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? இல்லையா கவலையை ஃபக் பண்ண முடியும்னா கூப்பிட்டு வச்சுட்டு சந்தோஷமாக்கிடுங்க. அதையும் சேர்த்து அதையும் உங்களால் சந்தோஷமாக்க முடியும்னா சந்தோஷமாக்கிங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? கிருஷ்ணா கிருஷ்ணா, நமக்கு இங்கே வந்து கிருஷ்ணா தான். மனசு சஞ்சலப்படலாமா? நல்லது இல்லை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.